ரெடியா இருங்க, கோடீஸ்வரர் யோகம் உண்டு. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு கன்னி ராசியினருக்கு எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு கன்னி ராசியினருக்கு காதல் வாழ்க்கை, தொழில் வாய்ப்புகள், பணவரவு, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு பிறக்கப் போகிறது. இந்தாண்டு கன்னி ராசியினர் தங்கள் வாழ்வில் பல தடைகளை சந்திருக்கலாம். பலருக்கு எதிர்பார்த்தது நடைபெறாமல் போயிருக்கலாம். நல்ல வேலை, தொழில், திருமண வாழ்க்கை என்று பலரும் பல கனவுகளோடு இருந்திருக்கலாம். ஆனால் எதிர்பார்த்தது கைகூடாமல் இருக்கலாம். ஆனாலும் உங்களது முயற்சி மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். பழையன கழிதலும் புதியது புகுதலுமாக வர இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புத்தாண்டில் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு கன்னி ராசியினருக்கு காதல் வாழ்க்கை, தொழில் வாய்ப்புகள், பணவரவு, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று கீழே விரிவாக பார்க்கலாம். திருமணம். புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசியினருக்கு ஆறாம் வீட்டில் சனி அமர்ந்து யோகத்தை தரப்போகிறார். திருமணம் தொடர்பாக உறுதியான முடிவுகள் எடுப்பதில் உங்களுக்கு சிக்கல் நிலவும். குரு பகவானின் பார்வையும் உங்கள் ராசி மீது விழுவதால் மே இரண்டாயிரத்து இருபத்து நான்குக்கு பிறகு நீங்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். அந்த நேரத்தில் திருமணம் குறித்து முடிவு எடுப்பது நல்ல பலனை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. பிரச்சனைகள் இல்லாமல் ஓரளவுக்கு அமைதியான வாழ்க்கை ஆரம்பமாகும். தொழில். புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் பணம் இரட்டிப்பு லாபத்தை தரப்போகிறது. அசையா சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு கை நிறைய சம்பளம், பதவி உயர்வுடன் கூடிய வேலை மாற்றம் கிடைக்கும். மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அமையப்போகிறது. ஆரோக்கியம். குரு சனியால் பெரிய அளவில் நோய்கள் எதுவும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. ராகு கேதுவால் அவ்வப்போது சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். எனவே உடல் நலத்தில் அக்கறை தேவை. கல்வி. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி மாணவர்களுக்கு சாதகமாக அமையும். துறைகளை தேர்வு செய்வதில் குழப்பம் ஏற்படலாம். எனவே மாணவர்கள் தகுந்த நிபுணர்களின் ஆலோசனை கேட்டு சரியான பாடத்தை தேர்வு செய்தால் வெற்றி நிச்சயம். மொத்தத்தில் கன்னி ராசியினருக்கு தொழில், பணவரவு சிறப்பாக அமையப்போகிறது. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி பொற்கால ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அமையப்போகிறது. கன்னி ராசியினரே மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க தயாராகுங்கள். பொறுப்பு துறப்பு. இந்த கட்டுரையில் உள்ள எந்தவொரு தகவல், பொருள், கணக்கீட்டின் துல்லியம் அல்லது நம்பகத்தன்மைக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை.
இதில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் பல்வேறு ஊடகங்கள், ஜோதிடர்கள், பஞ்சாங்கங்கள், சொற்பொழிவுகள், நம்பிக்கைகள், வேதங்களிலிருந்து சேகரித்து உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கள் நோக்கம் தகவல்களை வழங்குவது மட்டுமே. இதிலிருந்து வெறும் தகவல்களை மட்டுமே பயனாளர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி இதிலிருந்து பயன்படுத்திக் கொள்வது பயனாளரின் பொறுப்பாகும்.